ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவர் செய்த சதியால் உன்னை விட்டு விலகி இருக்கும் உன் உயிரான உறவு மனம் திருந்தி உன்னிடம் திரும்பி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். என்னிடம் நீ வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி தருகிறேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா? என் உயிரான உறவு என்னை தேடி வரமாட்டாரா? என்னிடம் பேச மாட்டாரா என்று நீ என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கண்ணீரை துடைத்து உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் உயிரான உறவு ஒருவர் செய்த சதியால் இப்பொழுது மதிமயங்கி இருக்கிறார். எதை செய்வது, எப்படி செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறார். அவருடைய மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையை நிறைவேற்றித் தருகிறேன். உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார் என்ற நம்பிக்கையை நான் உனக்கு நிறைவேற்றித் தருகிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து மீண்டு உன்னை நாடி வந்து உன்னோடு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். கவலை கொள்ளாதே. சில நேரங்களில் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை நினைத்து கவலை கொள்ளாதே. எந்த சிக்கலாக இருந்தாலும் அதை தீர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய மனதில் உன் உயிரான உறவு உன்னை தேடி வந்தால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உன் மனதால் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை, உன் மனமின் உறவை அவர் மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதில் ஐந்து கிராம்புகளை எடுத்து ஒவ்வொன்றாக வரிசையாக குத்தி, யார் உன்னோடு தேடி வர வேண்டுமோ, யார் உன்னை நாடி வர வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதி அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த கிராம்புகளையும் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து உன்னுடைய பூஜை அறையிலோ அல்லது பீரோவிலோ வைத்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏழு நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். மூன்று நாட்கள் கழித்து மஞ்சள் துணியில் கட்டி வைத்த அந்த எலுமிச்சை கனியை இரண்டாக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. யார் யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏழு நாட்களில் உறுதியாக ஏற்படும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.